நான் ஒண்ணு படிப்பேன், இது யாரு சொன்னாங்கன்னு நீங்க எனக்கு சொல்லணும். வினாடி வினா போட்டி சொன்னீங்கன்னா சாக்லேட். உண்மையிலே இதை விட சிறப்பாக இஸ்லாமிய நாடுகளுடன் நட்புறவில் இந்தியா இருந்திருக்க முடியாது. பிரதான இஸ்லாமிய நாடுகளோடு நமது உறவுகள் இப்பொழுது மிக உயரமாக சிறப்பாக இருக்கிறது. சொன்னது யாருங்க? Annamalai சொல்ல, சிடி ரவி அவர் சொல்ல, BJP காரங்க சொல்ல, காங்கிரஸ் எம்பி சசி தரூர். அடுத்து, ஒரு காலத்திலே நாம் ஆங்கிலேயர்களால் அடிமைப்படுத்தப்பட்டோம். ஆனால் இன்று பிரதமர் மோடி செல்லுகின்ற இடமெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய மரியாதை கிடைக்கிறது. யார் சொன்னாங்க? கே பி ராமலிங்கம் என்ன சொல்லியிருப்பாரா? BJP காரர் அதனால மோடிக்காக சொல்லியிருப்பாரா? காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் ராஜஸ்தான் முதலமைச்சர் அசோக் கெலாட் அவர்கள் சொன்னது. என் அனுபவத்தில மத்திய அரசு எந்த விதமான பாரபட்சமும் யாருக்கும் காட்டவில்லை. எவ்வளவு நிதி வேண்டும் என்று நாங்கள் கேட்டால் உடனே அந்த பணத்தை அனுப்பக்கூடிய தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. யார் சொன்னாங்க? எல்லாம் மேடையில் இருக்கிற தலைவரை பாக்குறீங்க. நரேந்திரன் சத்தியமா சொல்ல, இதை சொன்னது சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய காங்கிரஸ் ஆட்சியில முன்னாள் துணை முதல்வர் டி எஸ் சிங் டியோ அவர்கள் சொன்னது. இன்னைக்கு மோடிய பிரச்சாரத்துல யாரும் ஜெயிக்க முடியாதுங்க. மோடி தாங்க எல்லாம், சும்மா டிராமாங்க. உடனே பிரஸ்காரனுக்கு பையன் என்னடா அந்த காங்கிரஸ்காரன் திடீர்னு உண்மையை பேசுறானே. அண்ணே ராகுல் காந்திக்கு கூட கம்பாரிசன் இல்லையா? என்னங்க ராகுல் காந்தி மோடிக்கெல்லாம் யாரும் கம்பாரிசன் இல்லைங்க, அவரு தாங்க அப்படிங்கிறான். சொன்னது யாரு? கார்த்திக் சிதம்பரம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சார பீரங்கிகளாக காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது. ஒரு ஒருத்தர் கிளம்பி வர்றாங்க காங்கிரஸ்ல. எத்தனை நாளைக்கு ராகுல் காந்தியை பார்ப்பாங்க? எத்தனை நாளைக்கு பார்ப்பாங்க? பதினேழு முறை ராகுல் காந்தியை லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ராக்கெட் எத்தனை டைம் லான்ச் பண்ணுவீங்க? ஒரு மனசாட்சி வேண்டாமா ஒரு மனுஷனுக்கு? எத்தனை முறை லான்ச் பண்ணுவீங்க? திரும்ப உளுந்த ராக்கெட் எடுத்துட்டு வந்து மறுபடியும் இதை எயின்ஸ்டீன் சொல்லுவார். எயின்ஸ்டீன் கேட்டாங்க, ஐயா முட்டாள்னா யாருன்னு. ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து ரிசல்ட் மட்டும் வேற வரும் நினைக்கிறான்ல, அவன் தான் முட்டாள்னு எயின்ஸ்டீன் சொன்னார். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப லான்ச்சிங் பேடு மாதிரி லான்ச் பண்ணி லான்ச் பண்ணி, ஆனா இந்த முறை ரிசல்ட் வேற மாதிரி வரும்னு காங்கிரஸ் கட்சி எதிர்பார்க்கிறான். எயின்ஸ்டீன் அவர்கள் சொன்ன முட்டாள்களுக்கு உதாரணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி. ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி அவர்கள் ஜெயிப்பது அவருடைய ஆளுமை, அரசாட்சி, உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, ஒரு ஏழையை நம்முடைய ஆட்சியினுடைய நடுவிலே வைத்து ஆட்சி செய்யக்கூடிய அந்த தன்மை, இதுக்காக மோடியை ஜெயிக்கிறார். நான் பல இடத்திலே சொல்லுகின்றேன், மோடி அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்றால் ஒருவன் பிறந்து வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
சகோதர சகோதரிகளே, ஒசூரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் என்னன்னே, அண்ணன் வந்தாரு, திமுக ஆரம்பிச்சு சரித்திரத்துக்கு போய் அங்க போய் குடும்ப ஆட்சியை பேசி எல்லாம் பேசி சுத்திக்கிட்டு ஒசூரை பத்தி பேசலையே. நம்முடைய திமுக எம்எல்ஏ பத்தி அண்ணன் பேசாம போயிட்டா தப்பாயிருமே. திமுக எம்எல்ஏ பத்தி பேசாம என்னன்னே ஒசூர்ல நீங்க நூத்தி ஐம்பதாவது மீட்டிங் நடத்துறீங்க. ஐயா, உயர் நீதிமன்றத்துல அமலாக்கத்துறை அறிக்கை கொடுக்கறாங்க. அண்ணே, தமிழகத்திலே நாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மணல்ல கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு அமலாக்கத்துறை ரைடு கொடுக்க. உன்னை உயர் நீதிமன்றம் அமைச்சர் துரைமுருகனை பார்க்க, துரைமுருகன் அவர் இங்க பார்க்க, மாத்தி மாத்தி இப்ப அந்த பாக்கிற போட்டி நடந்து கொண்டிருக்கிறது கைதாகும் வரை. ஐயா, அதையெல்லாம் தாண்டி உங்க ஒசூர்ல ஒரு புண்ணியாத்தமா இருக்கிறான். உங்க ஒசூர் தொகுதியினுடைய எம்எல்ஏ, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய திமுக செயலாளர் ஓய் பிரகாஷ் ஒருத்தர் இருக்கார். நான் வரும்போது ஒரு டிவிஎஸ் நகர்ல ஒரு வீட்டை பார்த்தேங்க ஐயா. நான் கேட்டேன், யாரா பத்து ஏக்கர்ல வீடு கட்டியிருக்கிறது, அதானிகிரி வந்துட்டாரான். டிவிஎஸ் நகர்ல பத்து ஏக்கருக்கு ஒரு வீடு. நான் கேட்டேன், அதானிகிரி வந்துட்டாரா ஒசூருக்கு? நம்ம தலைவர் சொன்னார், அதானி எல்லாம் வரலனே, நம்ம எம்எல்ஏவே அதானி அம்பானி தானே, உங்களுக்கு எதுக்குன்னு புதுசா அதானி அம்பானி வேணும்? பத்து ஏக்கர்ல வீடு ஒசூர் என்ன. அதை தாண்டி பாருங்க ஐயா, கனிம வள கொள்ளையில ஒசூர் மட்டுமே ஆய்வுப்படி ஆயிரம் கோடி ரூபாய் கனிம வளங்கள் ஒசூரிலிருந்து கர்நாடகாவுக்கு கடத்தப்பட்டிருக்கிறது. எம் சாண்டு அனுமதிக்கப்படாத வகையில ஜல்லி, அரசுக்கு ஒரு ரூபாய் வருமானம் வராம ஆயிரம் கோடி ரூபாய் இங்கிருந்து கடத்திருக்காங்க. இதுல ஒரு நிறுவனம் இருக்குதுங்க ஐயா, ஆதி பைரவா ப்ளூ மெட்டல். அந்த ஆதி பைரவா ப்ளூ மெட்டல் எந்தவித அனுமதியும் வாங்காம கிரஷர் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு யாரோ ஒரு தைரியமான அதிகாரி, நேர்மையான அதிகாரி தப்பித்தவரை ஒசூருக்கு வந்துட்டார். அவர் போய், டேய் எவன்டா அந்த ப்ளூ மெட்டல் நீங்க ஓட்டுறது, எந்த ஆய்வும் இல்லாமன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி போய் நிறுத்துக்கடா அப்படின்னு சொன்னோடனே அந்த அதிகாரிக்கு உங்க ஓசூர் எம்எல்ஏ கொடுத்த பரிசு என்னன்னா, தூக்கி தூத்துக்குடிக்கு போடுறா அப்படின்னு. தூத்துக்குடிக்கு அந்த அதிகாரி போயிட்டார். ஐயா, இந்த நாட்டுல நல்லவங்க இருக்காங்க. அதன் பிறகு இன்னொரு அதிகாரி வந்து இன்னொரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அதை வந்து சீல் வச்சுட்டார். பேய் போய் பூதம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த அதிகாரத்துக்கு தூத்துக்குடி போட்டா அடுத்து பூதம் வந்து சீல் வச்சுட்டான். இன்னைக்கு எம்எல்ஏ அவர்கள் பேரை மாத்திட்டா மக்களுக்கு தெரியாது, அதைத்தான் திமுக நம்ம ஐம்பது வருஷமா பண்றோம்னு ஆதி பைரவா ப்ளூ மெட்டல்ஸ் உடைய புது பெயரு Sanjeevi blue metal, Sanjeevani blue metal மாத்தி ஓட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்க எம்எல்ஏ அண்டவாளம் தண்டவாளம். அவருக்கெல்லாம் தனித்தனியா மேகசின்ல முதல் பக்க கவர்ல அட்டை படத்துல ஒரு ஸ்டோரி போடுறாங்க. அது போன்ற ஒரு எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ உங்க ஒசூர்ல இருக்கிறாங்க.
அதை தாண்டி பள்ளிக்கூடம் ஒசூர்ல அக்டோபர் மாசத்துல முதலமைச்சர் அப்படியே சிரிச்சுக்கிட்டே போட்டோ போஸ்ட் கொடுத்து ஒரு பள்ளிக்கூடத்தை ரிப்பன் கட் பண்ணி நான் பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சேன்னு போனார். முதலமைச்சர் போனார். ரெண்டு வாரத்துல மேற்கூரை பொத்துக்கிட்டு கீழே விழுந்துருச்சு. இது ஒசூர். பள்ளிக்கூடத்தை தொட்டவரும் சரியில்லை, கட்டியவரும் சரியில்லை, கான்ட்ராக்டரும் சரியில்லை. எப்படிங்க ஐயா? தமிழகத்தினுடைய பள்ளிக்கூடத்துல பதிமூன்றாயிரம் வகுப்பறைகள் குறைவாக இருக்கிறது. பதிமூன்றாயிரம் வகுப்பறை. ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் ஒன்னா, மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் ஒன்னா, ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் ஒன்னா, பதிமூன்றாயிரம் வகுப்பறைகள் குறைவாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் தமிழகத்தில் இருக்குங்க ஐயா. அதற்கெல்லாம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருக்கு கவனம் இல்லை, வேற எதுக்கு கவனம் இல்லை. இன்னைக்கு சிடி ரவிஜி ஒரு விஷயம் சொன்னாங்க. மோடி அவர்கள் ஒரே நேரத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாங்க. கேட்டீங்களாங்க ஐயா நீங்களாம்? அதுல ஒண்ணு வந்து கிருஷ்ணகிரி கொடுத்தாங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு ஒன்பது ஆண்டுகள்ல மொத்தமாக கொடுத்த அரசு மருத்துவக் கல்லூரி பதினைந்து, ஒரே நேரத்துல கொடுத்தது பதினொன்று. இன்னைக்கு நீங்க பாருங்க ஐயா, நீட்டுக்கார எனக்கு நீட்டு வேண்டாம் நீட்டு வேண்டாம்னு கையெழுத்து வாங்குறதுக்கு ஒரு குரூப் போயிட்டு இருக்கு. படிச்சவங்களுக்கு படிப்பை பத்தி தெரியும், படிக்காதவங்களுக்கு நீட்டை பத்தி என்ன தெரியும்? திமுக காரங்க தலைவர்களுக்கு. ஐயா, திமுக ஐந்து முறை ஆட்சியிலிருந்து இப்ப ஆறாவது முறை ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை ஐந்து முறை ஆட்சியில் இருந்த திமுக தமிழகத்திற்கு கொண்டு வந்த மொத்த அரசு மருத்துவ கல்லூரி ஐந்து. அஞ்சு முறை ஆட்சியிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அஞ்சு கொண்டு வந்தாங்க. தமிழகத்திற்கு கொண்டு வந்த தனியார் மருத்துவக் கல்லூரி பதினேழு. அஞ்சு முறை ஆட்சியில் இருந்த திமுக தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி அஞ்சு. ஒன்பது ஆண்டு ஆட்சியில் இருந்த பாஜக தமிழகத்திற்கு கொண்டு வந்த மருத்துவக் கல்லூரி பதினைந்து. இப்ப நீட் ரகசியம் புரிஞ்சிருச்சாங்க ஐயா? ஐயா, நீட் ரகசியம் முட்டையில இல்லைங்க ஐயா, மண்டையில இருக்கு. முட்டை வந்துற மாதிரி மாதிரி உதயநிதி ஸ்டாலின் முட்டையை தூக்கிட்டு சுத்துறாரு. முட்டையில எது இல்லைங்க ஐயா, மண்டையில இருக்கு. ஓ, திமுக கார அஞ்சு அரசு மருத்துவக் கல்லூரி, பதினேழு தனியார் மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கா. மோடி ஐயா பதினஞ்சு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கா. அப்ப மோடி ஐயா நோக்கம் என்ன? நீட்டு மூலமாக எல்லாம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும். ஸ்டாலின் ஐயா நோக்கம் என்ன? நீட் இல்லாம எல்லாம் தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு போகணும், அப்பத்தான் டொனேஷன் வாங்க முடியும். பாருங்க, இதுக்கு ஒரு முட்டையை தூக்கிட்டு கையெழுத்து வாங்குறேன்னு சுத்திட்டு இருக்காங்க. இந்த உண்மை உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்பது எனக்கு தெரியும்.